பாமகவிலிருந்து வழக்கறிஞர் பாலு நம்மோடு தொலைபேசியில் இணைந்திருக்கார். அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், வன்னியர் சமூக மக்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டுக்கான வலியுறுத்தல் தொடர்ச்சியாக நீங்களும் பேசிட்டு வரீங்க. தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் கூட தமிழக அரசு 10.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு வருவதற்கான நடைமுறைப்படுத்துவதற்கான சில சதி இருப்பதாகவே தோன்றுகிறது. உயர் சாதியில் இருப்பவர்கள் இதை தடுப்பதாக தாம் நினைப்பதாக வேல்முருகன் புதிய தலைமுறை அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
தமிழ்நாட்டில் இது குறித்து பேசக்கூடிய தலைவர்கள் என்ற வரிசையில் நாங்கள் கவனித்து வரக்கூடிய வகையில் இப்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் இந்த வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த புள்ளி விவரம் என்பது தவறானது என்று கூறியிருப்பது என்பது நிச்சயமாக அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார்.